Heart of the spot. உண்மையிலேயே அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும்.
ப்ரூஃப் நீங்க லைவ்ல காட்டினா நீங்க அசைவ பிரியரா?
ஸ்கொயர் ஃபீட் எட்டாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. எல்லாமே ரெடியா இருக்குங்க.
உங்களோட ட்ரீம் ஹவுஸ் வெல்கால் ஹாஸ்பிட்டல் பத்து கிலோமீட்டருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ரேட் போயிடுச்சு இல்லைங்களா?
நாளைக்கு நம்ம தான் கோடீஸ்வரனா இருப்போம். நீங்க பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க. வாங்க சைட்டை பார்ப்போம். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Hi viewers, very happy to see you at this morning. நான் உங்க இன்ஜினியர் மணிகண்டன் பேசுறேன், M V builders and promoters YouTube சேனல்ல இருந்து. ரொம்பவே ஒரு பிளசண்டான சூப்பரான மார்னிங் டைம்ல நான் உங்களுக்காக இன்னைக்கு ஒரு எக்ஸலண்டான வீடியோவை கொண்டு வந்துட்டு நிற்கிறேங்க. நான் நிற்கக்கூடிய இந்த லொகேஷன் திருச்சியிலேயே இப்போதைக்கு ஹார்ட் ஆஃப் the spot அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சப்பூர். அந்த பஞ்சப்பூர்ல இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்ட் அது வாசல்ல நின்று உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஒரு எக்ஸலண்டான நீங்க உங்களோட ட்ரீம் ஹவுஸை பஸ் ஸ்டாண்டுக்கு நியரா கட்டணும், உண்மையிலேயே அஞ்சு நிமிஷம் டிராவல் டிஸ்டன்ஸ்ல நீங்க பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக போடக்கூடிய ஒரு வீடியோ தாங்க. இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாவே கொடுக்குறேன். இது மட்டும் இல்லாம நான் நிக்கிற இடத்துக்கு பக்கத்துல சுத்தி ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிக்கு இன்னைக்கு ஸ்கொயர் ஃபீட் எட்டாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. இது எல்லாருக்குமே தெரியுங்க. இது மட்டும் இல்லாம இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துல பைபாஸ் மேல இருக்கக்கூடிய இடங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சுன்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனா நம்ம இன்னைக்கு உண்மையிலேயே ஜஸ்ட் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நாலே கிலோமீட்டர் தூரத்திலேயே நாலு பக்கமும் சுத்தி வீடுங்க இருக்க மாதிரி எக்ஸலண்டா அமைஞ்ச ஒரே லே அவுட்டா இருக்கக்கூடிய நம்மளோட டவுன்ஷிப்பை தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். இது இல்லாம இதுதான் பஸ் ஸ்டாண்டை பேஸ் பண்ணி நாலு கிலோமீட்டர் தூரத்துல போடக்கூடிய கடைசி லே அவுட்டுங்க. இந்த லே அவுட்டை விட்டுட்டீங்கன்னா இதுக்கு மேல உங்களுக்கு கண்டிப்பா பஸ் ஸ்டாண்டை பேஸ் பண்ணி இடங்கள் கிடைக்காது. அப்படியே ஃபியூச்சர்ல இந்த லைன்ல ஃபுல்லா நீங்க போகும்போது பாத்தீங்கன்னா நிறைய விவசாய நிலங்களா இருக்கும். அந்த நிலங்கள்லாம் கன்வெர்ட் பண்ணி அவங்க ரெசிடென்ஸ் பிளாட்டாவோ இல்ல கமர்ஷியலாவோ கொடுத்தீங்கன்னா விலைங்கெல்லாம் நீங்க எதிர்பார்த்ததோட தாறுமாறா இருக்கும். எப்படி நம்ம கண்டோன்மெண்ட்ல இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரத்துக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை விற்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த இடம் மாறிடக்கூடும். அதனால இன்னைக்கே இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த மாதிரியே ஒரு இடத்த தான் நான் இன்னைக்கு காட்ட போறேன். வாங்க இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டரு அஞ்சு நிமிஷம் ட்ராவல்னு நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது அண்டு அந்த நாலு கிலோமீட்டர் தூரத்தில் எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நீங்கள் கரெக்டாக நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்மளோட லேஅவுட் வரைக்குமே நான் வாக் த்ரூ வீடியோ எடுத்தேங்க. அந்த வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், இந்த லைனில் போகும்போதே நீங்கள் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ், காலேஜஸ் அண்டு ஹோட்டல்ஸ் எல்லாத்தையுமே பார்க்க முடியுங்க.
இது எல்லாமே வந்துட்டு வித்தின் this four kilometre டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. நீங்கள் ஜென்ரலாக சொல்லும்போதே ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம எங்கே போகணுன்னாலும் அதை பக்கம் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டே பக்கமாக இருக்கும்போது வழியில் இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்கா, இவ்வளோ ஏரியாஸ் இருக்கா, டெவலப் ஆகி இருக்கா அப்படின்றது எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும் தெரியல. அதை எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி ப்ராப்பராக உங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு காலேஜ்லேயும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியா எவ்வளோ டெவலப் ஆகிட்டு இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம திருச்சியில புதுசா கட்டிட்டு இருக்க பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் அதுதான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம நீங்க பார்த்த இந்த லே அவுட் ஜஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்துல தாங்க இருக்கு. அதாவது டிராவல் டைம்ல கனெக்ட் பண்ணீங்கன்னா உண்மையிலேயே அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க சைட்டுக்கு போக வழியில ஃபுல்லா ஒரு வாக்கு வீடியோ உங்களுக்கு காட்டியிருந்தேன், அதுல நீங்க பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட நம்ம மணிகண்டம் ரீச் ஆகுற வரைக்குமே ஃபுல்லாவே உங்களுக்கு காடுங்களா தாங்க இருந்திருக்கும். வெறும் முள்ளு காடு இடம் எதுவுமே டெவலப் பண்ணாம தான் இருந்திருக்கும். நாங்க சொல்லுவோம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டா பக்கத்துல ஹோட்டல் வந்துரும், உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வந்துரும், எல்லாமே வந்துரும்னு சொல்லுவோம். ஆனா அதுக்கான ப்ரூஃப் நீங்க லைவ்ல காட்டினா இங்க நிக்கிறேன். பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீ ஸ்வீட்ஸோட போர்டு வச்சிருக்காங்க பாருங்க. ஸ்ரீ ஸ்வீட்ஸோட கடை வந்துட்டு இங்க வரப்போது இந்த இடத்த அவங்க வாங்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ரோட்ல நிறையவே த்ரீ ஸ்டார் ஹோட்டலுக்கான இடங்கள்லாம் வாங்கியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் கூட போயிட்டு இருக்குங்க. அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு நான் தனித்தனியா காட்டுறேன். இந்த இடத்துல இப்ப நீங்க விட்டுட்டீங்கன்னா இனிமே இன்வெஸ்ட் பண்ண வாய்ப்பே இல்லைங்க.
பாருங்க, நான் சொன்ன மாதிரியே இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மணிகண்டம் போற வரைக்கும் இருந்த எம்டி பிளேஸ் எல்லாம் ஒவ்வொன்றா ஆக்குபை ஆக்கிட்டே வருது. ஏற்கனவே நம்ம த்ரீ சிக்ஸ் கட்டுறது இடம் வச்சிருக்கிறத பார்த்தோம். இப்ப நீங்க அந்த மேற்குடி பிரிவு இடத்துக்கிட்ட பாத்தீங்கன்னா பெருசா ஒரு பில்டிங் ஒண்ணு கட்டிட்டு இருக்காங்க. இது மேபி கன்வென்ஷன் ஹாலா கூட இருக்கலாம், இல்லைன்னா இது ஒருவேளை நமக்கான ட்ரேட் சென்டராகவும் இருக்கலாம், இல்ல ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டலாகவும் இருக்கலாம், மேபி இது ஹாஸ்பிட்டலாகவும் இருக்கலாங்க. இந்த பில்டிங் கட்டி முடிச்சாதான் தெரியும். இந்த மாதிரிதான் இந்த ரோட்ல இருக்க ஒவ்வொரு எம்டி லேண்டும் ஆக்குபை ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். அப்ப நீங்க எதிர்பார்த்த விலை எதுவுமே எதிர்பார்த்த விலையில இருக்காதுங்க. அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. நீங்க இப்ப விட்டுட்டீங்கன்னாக்க நாளைக்கு ரேட்டு ரொம்பவே ஏறி போயிடுங்க. காற்றுள்ள போது தூற்றுக்கல்னு பழமொழிக்கு ஏத்த மாதிரி நடந்துகிட்டா இன்னைக்கு இல்ல நாளைக்கு நம்ம தான் கோடீஸ்வரனா இருப்போம்.
திருச்சியிலேயே ரொம்ப முக்கியமான ஃபேமஸான ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் நீங்க பார்த்துட்டு இருக்க சாரநாதன் இன்ஜினியரிங் காலேஜ் தாங்க. இந்த காலேஜும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம சைட்ல இருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்துல அஞ்சு நிமிஷம் டிராவல்ல இருக்குங்க. நம்ம லே அவுட்ல இருந்து அஞ்சு நிமிஷம் தூரத்துல இருக்க வெல்கால் ஹாஸ்பிட்டல் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த ஹாஸ்பிட்டலுமே இப்பவே ஆக்டிவ்ல தாங்க இருக்கு. இன்னுமே மேல ஃபுல்லா ரைஸ் பண்ணி பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுவுமே ஒரு ஃபெமிலியரான ஹாஸ்பிட்டல். நம்ம இடத்துல இருந்து நீங்க ரொம்ப பக்கத்திலேயே ஹாஸ்பிட்டல் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும்.
நம்ம அவென்யூல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா ஹைவே மேலேயே உங்களுக்கு Harshamitra hospital twenty four bar seven multi speciality ஹாஸ்பிட்டலுங்க. இது திருச்சியில தில்லைநகர்லயே ஒரு பிரான்ச் இருக்கு. இதுதான் மெயின் பிரான்ச்.
கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் ஃபெமிலியரான ஒரு ஹாஸ்பிட்டலுங்க. இந்த ஹாஸ்பிட்டல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். இது உங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம பக்கத்துல வந்து ஆரியாஸ் ஹோட்டல் இருக்கு பாருங்க, ஆரிய பவன் ஹோட்டல். இந்த ஹோட்டலுமே பக்கத்தே இருக்கு. அண்ட் பெட்ரோல் பங்குமே உங்களுக்கு ஒரு டூ கிலோமீட்டர் சரௌண்டிங்ல in and out, south and north ரெண்டு வேலையும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இந்த ரோட்ல ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னாக்கா உங்களுக்கு S S Vidyalaya school and Patrick higher secondary school, இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் நிறைய college, government I T I college, triple I T college, இது எல்லாமே இந்த ரோட்ல தான் அவைலபிளா இருக்குங்க. எல்லாமே நம்ம சைட்ல இருந்து நாலஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளேயே அமைஞ்சிரும். நம்மளோட லே அவுட்ல இருந்து கரெக்டா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தூரத்துல இந்த C R C arts and science college அமைஞ்சிருக்குங்க. Christuraj arts and science college. இந்த காலேஜ்ல உங்களுக்கு எம்பிஏ, பிஏ எல்லா கோர்சஸுமே அவைலபிளா இருக்கு. நம்ம டவுன்ஷிப் லே அவுட்ல இருந்து ஒரு மூணு kilometre towards Panjappur bus stand போக வழியில டிராவல் பண்ண வந்தீங்கன்னா நீங்க இந்திரா கணேஷ்ன்ற காலேஜை பார்க்க முடியுமே. இந்த காலேஜ் வந்துட்டு சித்தா மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு காலேஜுங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன் சொல்லிட்டு நம்ம டீச்சர் ட்ரைனிங் அண்ட் பிஎட் கோர்ஸுக்கான காலேஜுமே இங்க வச்சிருக்காங்க. இதுவுமே ரொம்பவே முக்கியமான காலேஜுங்க. இந்த மாதிரி இந்த ரோட்ல ஸ்கூல் காலேஜஸ் ரொம்பவே நிறைய இருக்குங்க. நம்மளோட சைட்ல இருந்து அதிகபட்சம் one point five kilometre towards south பக்கத்துல நீங்க வந்தீங்க ஹைவே மேலனா நீங்க கிரியா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலை பார்க்க முடியுங்க. இந்த ஸ்கூலு இந்த ஏரியால ரொம்பவே ஃபெமிலியரான ஸ்கூலுங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கக்கூடிய ஒரு ரொம்பவே ஃபெமிலியரான ஒரு ஸ்கூல் தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா Balaji Aryas pure vegetarian hotel உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. நீங்க அசைவ பிரியரா இல்ல நீங்க ஜஸ்ட் ஈவினிங் டைம்ல ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு நல்ல ஒரு நான்வெஜ்ஜோ இல்ல ஒரு பெஸ்டான வெஜ் சாப்பாடோ சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஏரியால நம்ம சைட்டு வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல உங்களுக்கு கேஎம்எஸ் ஹக்கீம் ஹோட்டல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம பியூர் வெஜிடேரியன் ஹோட்டலும் அதுக்கு பக்கத்துலேயே வச்சிருக்காங்க. ரெண்டுமே உங்களுக்கு பை வாக் த வேலை உங்களுக்கு ஈஸியா இருக்குங்க. ஒரு கிலோமீட்டரே அதிகபட்சமான தூரங்க. அது மட்டும் இல்லாம அப்படியே அந்த ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு நம்ம இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்குமே இருக்கு. ஸோ உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும் இல்ல ஃபண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணணும்னாலும் நம்ம பேங்க்குமே வாக்கபிள் டிஸ்டன்ஸே இருக்கக்கூடிய இடங்க. இந்த ஹோட்டல் மட்டும் இல்லாம இங்க வந்து இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர், அதாவது நம்மளோட சைட்ல இருந்து நீங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா அமிர்தாசன் பியூர் வெஜிடேரியன் ஹோட்டல் இருக்கு, வானவேல்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, நிறையவே ஹோட்டல்ஸ் இருக்குங்க. இப்ப இதெல்லாம் ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய இடம். நீங்க வீடியோல கூட பார்த்துருப்பீங்க அந்த ஹோட்டல்ஸை. நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த பில்டிங் நாங்க முத முதல்ல இந்த ரோட்ல மணிகண்டம்ல நம்ம திருச்சி காந்தி மார்க்கெட்டை கொண்டு வரணுன்ற பிளான்ல கட்டப்பட்டக்கூடிய ஒரு மார்க்கெட் தாங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், காய்கறி பழங்களுக்காக பிரத்யேகமா கட்டக்கூடிய காலிக்குடி மார்க்கெட் இதுதாங்க. இந்த இடத்துல தான் நம்ம காந்தி மார்க்கெட் வரப்போதா சொல்லிட்டு இருக்காங்க. காந்தி மார்க்கெட்டை அங்க இருந்து நம்ம காலி பண்ணி இங்க கொண்டு வரமோ இல்லையோ, ஆனா இது ஒரு முக்கியமான மார்க்கெட் பாயிண்டாவோ இல்ல வேற ஏதாவது யூஸ் ஆவோ ஆயுதான் ஆகுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணி செலவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல பாத்தீங்கன்னா சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா உங்களுக்கு இருக்கு. அப்படியே சுத்தி பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராக்கி ஜிம்னு ஒரு ஜிம் பொசிஷன் முதற்கொண்டு இந்த இடத்துல எல்லாமே இருக்குங்க. ஸோ நம்ம வந்துட்டு ரொம்பவே ஒரு சிட்டில என்னென்ன உங்களுக்கு கிடைக்குமோ அது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தாங்க இருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சுன்னா பஞ்சப்பூர் அவுட்டர் லொகேஷனே கிடையாது. பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய இடங்கள் தான் உங்களுக்கு பக்கத்துல இருக்க லொகேஷன் சிட்டி லொகேஷனா இருக்கும். எப்படி நம்ம கோயம்பேடு ஏரியா சென்னையில மாறுச்சோ அந்த மாதிரி இந்த ஏரியா சீக்கிரமே மாறப்போகுது. நம்ம இந்த மார்க்கெட்ல இருந்து ஆப்போசிட்ல தாங்க நம்மளோட லேஅவுட் போட்டிருக்கோம். பை வாக்லேயே போயிடலாம், வாங்க சைட்டை பார்ப்போம்.
நம்ம லேஅவுட் சைட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்குதுங்க டான் போஸ்கோன்னு சொல்லி ஒரு மீடியா ஸ்கூலுங்க. இந்த ரோட்ல நம்ம திருச்சிக்குள்ளேயே மீடியா ஸ்கூல்ஸ் ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. இதுல வந்துட்டு visual of editings, video editings இது எல்லாத்தையுமே சொல்லி தராங்க. இதுல படிக்கக்கூடியவங்க தான் நாளைக்கு நம்ம சினிமால பெரிய டேரக்டர்ஸாவோ இல்ல அவங்க ஸ்கிரீன் பிளே டேரக்டர்ஸோ ஆகக்கூடியவங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்கூல் வந்துட்டு நம்மளோட பில்டிங்க்கு, நம்மளோட லே அவுட்டுக்கு ஜஸ்ட் பக்கத்துல இருக்குங்க. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தாங்க. அப்படியே சுத்தி பாருங்க, ஃபுல்லா ரெசிடென்ஸ் இருக்க இடம் தாங்க. இங்க இருந்து நான் உங்களுக்கு சைட்டு ஜஸ்ட் ஒரு காம்பவுண்ட் தாண்டிங்கன்னா போதுங்க, அந்த அளவுக்கு இருக்க பக்கமான இடம் தான்.
நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம சைட்டுக்கு வர அந்த நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க நான் உங்களுக்கு இந்த college, hospital, hotel, Kallikudi market எல்லாத்தையுமே காட்டினேன். அதில் ட்ராவல் பண்ணி மணிகண்டம் ரோட்டில் வந்து ஆட்சிக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா
ஆன் ரோட் மேலே தாங்க நம்மளோட இந்த எக்ஸலண்டான லே அவுட் அமைஞ்சிருக்கு. அந்த லே அவுட்குள்ள இப்போ நான் என்ட்ரி ஆகுங்க. என்ட்ரியில சிம்பிளா ஒரு ஆர்ச் டிசைன் போட்டு உங்களுக்கு சேஃப்டி வைஸ் காம்பவுண்ட் வாலை போட்டு நீட்டாக கொடுத்துருக்காங்க. அப்படியே நீங்க பாருங்க, சுத்தி பாருங்களேன். இந்த ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் நம்மளோட பிளாட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம போட போறோம். வாங்க, என்ன என்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்றத எல்லாத்தையுமே தனித்தனியா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். டவுன்ஷிப் லேஅவுட்டுக்கு வரக்கூடிய இன்னொரு என்ட்ரன்ஸை நீங்க பாக்குறீங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தது நீங்க இந்த பைபாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு என்ட்ரன்ஸுங்க. இப்போ நீங்க பாக்குறது இதோட சப் என்ட்ரன்ஸ். பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ரெசிடென்ஸ் ஏரியா தான் உங்களுக்கு. வீடுங்களுக்கு நடுவுல தான் நம்மளோட டவுன்ஷிப் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்மளோட லேஅவுட்டுக்கு போக என்ட்ரன்ஸ் பாக்குறீங்க. இங்க ஒரு கேட் ஒன்று கொடுத்துருக்கோம். கேட் கொடுத்து உங்களுக்கு ஆர்ச் டிசைன் பண்ணி செக்யூரிட்டி கேபின் தனியாக கொடுத்து சேஃப்டி பர்பஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக கொடுத்துட்டோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு காம்பவுண்ட் வால் இருப்பாங்க, கேட் கொடுத்துருக்கோம். அது வழியாகவும் நீங்கள் ஆக்சஸ் வெளியில கொடுக்கலாம். ஸோ சுற்றி எல்லா வழியாகவும் வெளியில போகலாம். வாங்க சைட்டுக்குள்ளே பார்க்கலாம்.
நம்மளோட லேஅவுட்குள்ள வரக்கூடிய ரெண்டு என்ட்ரன்ஸையும் நான் உங்களுக்கு தனித்தனியாக காட்டியிருப்பேன். வாங்க இப்போ இந்த லேஅவுட்டை பார்க்கலாம். லேஅவுட்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நேற்று தாங்க நம்ம ரோடு போட்டோம். ஃபுல்லாகவே தார் ரோடு போட்டிருக்கோம். இந்த இடத்துல உங்களுக்கு ஆல்ரெடி இங்கே போட்டப்பட்ட லேஅவுட்ல தார் ரோடு போட்டு டெவலப் பண்ணியிருந்ததுனால நம்ம கான்கிரீட் ரோடு போட்டால் மிஸ்மேட்ச் ஆகுன்ற பர்பஸ்க்காகவே இங்கே வாண்டடா தார் ரோடு போட்டிருக்கோம். தார் ரோடையும் சும்மா போடலங்க, நல்லாவே உங்களுக்கு ஒரு மூணு நாலு இன்ச்சுக்கு மேலே ஃபுல்லாகவே டபிள்யூபிஎம் போட்டு லெவல் பண்ணி அது மேலே தாரை போட்டு அது மேலே உங்களுக்கு ஃபுல்லாகவே அந்த எம்சாண்டை வந்துட்டு இது பண்ணியிருக்கோம் பாருங்க. ஏன்னாக்கா உங்களுக்கு ரோடு சீக்கிரத்தை பேத்துட்டு போகாது. ரோடை போட்டு நீங்கள் பிளெயினாக விட்டுட்டு போனீங்கன்னா உடனே பேத்துரும். ஆனால் இந்த மாதிரி போடும்போது இங்கே ஃபைனஸ் பார்ட்டிகல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோட்ல கூடிய சின்ன சின்ன கேப்லாம் கூட நம்ம தொடர்ந்து வெஹிக்கிள்ஸ் ஓட்டும் போது இதில் லாக் ஆகிடுங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி ரோடு கொடுத்துருக்கோம். சைட்டுக்கு தேவையான ரோடை குவாலிட்டியாக பண்ணியிருக்கிறத பார்த்தீங்க. அண்ட் ட்ரைனேஜ் அண்ட் பொசிஷனையும் தனியாக பொசிஷன் கொடுத்துட்டோங்க. நீட்டாக உங்களுக்கு ரெண்டு சைடும் கர்பாக் பண்ணி கான்கிரீட் போட்டு நீட்டாக கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் மெயினாக லேஅவுட் பண்ணும்போது நமக்கு சேஃப்டிக்கு காம்பவுண்ட் வால் முக்கியம். அந்த காம்பவுண்ட் வாலையும் ரெடிமேட் ஸ்லாப்ல கொடுத்துருக்கோம். பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வீடுங்க இருக்கும். ஃபுல்லாகவே ஒரு ரெசிடென்ஸான இடம் தாங்க. அதில் தான் நம்ம இந்த லே அவுட்டை பண்ணியிருக்கோம். இங்கே சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு பைப் கொடுத்து மேலே உங்களுக்கு என் கேப் போட்டு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கோம். இது என்னன்னு பார்த்தா இந்த ஏரியாவில் ஆல்ரெடி காவேரி வாட்டர் சப்ளை இருக்குங்க. அந்த காவேரி வாட்டர் சப்ளை நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் ஆல்ரெடி மண்ணுக்கு அடியில் பைப் லைன் போட்டு உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வீடு கட்டும்போது ஈஸியாக காவேரி வாட்டர் சப்ளை கிடைக்கும். அண்ட் இந்த ஏரியா சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே இபி கனெக்ஷன்ஸ் எல்லாமே ஆல்ரெடி அவைலபிளாக இருக்கு. நம்ம சைட்டுக்கும் இப்போதான் லான்ச் பண்ணிட்டு வந்தப்ப இபி சர்வீசஸ் பொசிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ இபி கனெக்ஷனும் இந்த இடத்தையே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். த்ரீ ஃபேஸ் இபி சப்ளை. அப்போ ஏரியா வைஸ் பின்னாடி பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்துட்டு நம்ம எஸ்ஏ ராஜா கல்வி குழுமங்கள்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய காலேஜுங்க. அதுக்கு பக்கத்துல ரெசிடென்ஸ் ஏரியா ஃபுல்லாவே வீடுங்க தான் உங்களுக்கு. நாலு பக்கமும் உங்களுக்கு வீடுங்களாக சூழப்பட்ட ஒரு லே அவுட் தாங்க. நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்துல அஞ்சு நிமிஷம் டிராவல் டைம்ல இப்படி ஒரு சூப்பரான இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயம் தாங்க. நம்மளோட சைட்டுக்கு தேவையான பார்க் பண்ணியிருக்க இடத்த தான் நீங்க பாக்குறீங்க. பார்க்கோட வெளியில பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு பெரிய இடத்த ஃபுல்லாவே பார்க்காகவே தனியா பிரிச்சு உள்ள ஃபுல்லாவே பிளான்டிங்லாம் பண்ணி விளையாட்டு ஜாமான்லாம் வச்சு எல்லாமே ரெடியா இருக்குங்க. நம்ம சின்ன பசங்க ஈவினிங் டைம்லயோ மார்னிங் டைம்லயோ விளையாடுறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றதா இருந்தாலும் சரி, எக்ஸசைஸ் பண்றதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதாலும் சரி, இல்ல பெரியவங்க வாக்கிங் போவதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா சரி, எல்லாத்துக்குமே ஆப்டா இருக்க மாதிரி ஒரு இடமா இந்த பார்க்கோட இடம் அமைஞ்சிருக்கு. பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு விளையாட்டு ஜாமான்லாம் அடுக்கி வச்சு இது இல்லை அது இல்லைன்னு சொல்லக்கூடாத அளவுக்கு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பார்க் பெஞ்சஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஈவினிங் டைமோ நீங்க ரெஸ்ட் டைம்லயோ வீக்கெண்ட்ஸ்லயோ பீஸ்ஃபுல்லாக வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த பார்க்கில் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அழகாக வாலிபால் விளாடணுன்னாலும் சரி, வாலிபாலுக்கான ஷட்டில் கோர்ட் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து உங்களுக்கு போஸ்ட்டுமே கொடுத்துட்டாங்க. அதை சுற்றி உங்களுக்கு வேடிக்கை பார்க்கறதுக்கான கல்லுங்க எல்லாமே தனியாக ஒரு ஷெட்டு போட்டு அந்த ஷெட்டுக்குள்ளே உங்களுக்கு உட்காரதுக்கான எல்லா பொசிஷனையும் கொடுத்து சூப்பராக எல்லா பொசிஷனும் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்டுக்குள்ளேயே இதில் வாங்க எல்லாருக்குமே இந்த பார்க்கில் நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிட்டு சூப்பராக அக்சஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே யூஸபிளாக இருக்கும். அது இல்லாமல் அப்படியே பாருங்க, இதுக்கான வாட்டர் டேங்க் பொசிஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. வாட்டர் டேங்குமே வந்துட்டு உங்களுக்கு வாட்டர் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, அதே பைப் லைன் கனெக்ஷனும் சேம் ஒவ்வொரு பிளாட்டுக்கும் காவேரி வாட்டர் சர்வீஸ் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அந்த பைப்லைன் நீங்கள் இதையும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் தண்ணி பஞ்சம் இருக்க டைமில் கூட இந்த வாட்டர் டேங்கில் வாட்டர் ஸ்டோர் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம லேஅவுட்டோட ஃபுல் வீடியோவும் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுல எவ்வளவு பேர் இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஃபுல்லா பார்த்தீங்கன்னா தான் நாங்க கொடுக்குற டீட்டெயில்ஸ் அண்ட் கண்டென்ட்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். நாங்க ஜஸ்ட் சும்மா பேசணும் இல்லை வீடியோவோட லென்த்தை இன்க்ரீஸ் பண்ணணுன்றதுக்காக எதையுமே பேசுறது கிடையாதுங்க. எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ், ஃபீச்சர்ஸ் இதை நம்ம கிட்ட கேட்டு நம்மளோட அட்வைஸ் கேட்டு இடம் வாங்கி போட்டவங்க நிறைய பேர் இன்னைக்கு லட்சாதிபதியாகவும் கோடீஸ்வரங்களும் மாறிட்டு இருக்காங்க. அது எங்களுக்கு தெரியும், எங்ககிட்ட இடம் வாங்கின எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்க வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நம்ம கொடுக்குற டீட்டெயில்ஸ் தெரியும், இந்த இடத்த இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற கிளாரிட்டி எல்லாமே தெரியுங்க. ஏன்னா நம்ம பிளைண்டா வந்து ஒரு இடத்த யாருமே வாங்க போறது கிடையாது. கண்டிப்பா ஒரு இடம் வாங்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும், இல்ல வீடு கட்டணும்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்தையும் விசாரிக்கணுங்க. அந்த இடம் ப்ராப்பர் அப்ரூவ்டு இருக்கா, லீகல் லிட்டிகேஷன்ஸ் ப்ராப்ளம் எதுவும் இல்லாம இருக்கா, எல்லாத்தையுமே தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு தாங்க வாங்கணும். அந்த மாதிரி இருக்க பட்சத்துல இன்னைக்கு பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் கட்டுறாங்கன்றது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஏன்னா அது கட்டி பில்டிங் முடிஞ்சிருச்சு. இதுவே மூணு வருஷத்துக்கு முன்னாடி இங்கதான் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுதுன்னு எங்களை மாதிரி company, construction company, real estate company எல்லாம் சொன்னப்ப நிறைய பேர் நம்பல. ஏன்னா அதெல்லாம் அப்படிதான்ப்பா சொல்லுவாங்க, வராது, கடைசியா போஸ்ட் பண்ண ஆயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து முடிச்சதும் நிறைய பேர் வந்துட்டு எனக்கு இப்போ ஐநூறுவா அறுநூறுவால இடம் கொடுங்கன்னு கேட்டா எப்படி கிடைக்கும்? ஆல்மோஸ்ட் பத்து கிலோமீட்டருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ரேட் போயிடுச்சு இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இப்ப IT park வரப்போகுதுன்றதும் ஒரு உத்தேசமான விஷயம் தான், ட்ரேட் சென்டர் வரப்போகுதுன்றதும் ஒரு உண்மையான விஷயம் தான், ஒலிம்பிக் அகாடமி வரப்போகுதுன்றதும் ஒரு உண்மையான விஷயம் தான். இது எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் ஒரு இடத்த ஒதுக்கிட்டாங்க, ஃபண்டை ஒதுக்கிட்டாங்க, வேலை பார்க்குறாங்க. மேபி இந்த ஆட்சியில இல்லைனாலும் வரக்கூடிய ஆட்சிகள்ல பண்ணதானே போவாங்க. இப்போ இல்லைனாலும் அடுத்த அஞ்சு வருஷத்துல இந்த ப்ராஜெக்ட்ஸ் வரதான் போகுது. அப்ப நீங்க ஐயோ எல்லாமே வந்துருச்சு, எனக்கு இப்போதைக்கு இந்த இடத்துல வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இடம் கொடுங்கன்னு கேட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா நீங்க எதிர்பார்த்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தை இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல கொடுக்க யாருமே கிடையாதுங்க. ஏன்னா நீங்க போய் விசாரிச்சு பாருங்க, பஞ்சப்பூர் வந்து பத்து நிமிஷம் தூரம்னுவாங்க, அஞ்சு நிமிஷம் தூரம்னுவாங்க, பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்துல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரேட்டு போட்டிருக்க பல கம்பெனிஸ் இருக்கு. ஆன் ரோடுன்ற ஒரே ஒரு குவாலிட்டியை மட்டுமே வச்சுக்கிட்டு ஆன் ரோடு குவாலிட்டிக்கும் நம்ம லேஅவுட்டுக்கும் இருக்க டிஃபரன்ஸை நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஆன் ரோடு மேல இருக்கும்போது உங்களுக்கு பொல்யூஷன் வந்து ரொம்பவே அதிகமா இருக்குங்க. ஏன்னா இது ஒரு நேஷனல் ஹைவே. இந்த திருச்சி மதுரைன்றது ஒரு பெரிய நேஷனல் ஹைவேங்க. ஒன் மினிட்டுக்கு உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்துல இருந்து இருபது வெஹிக்கிள்ஸ் போகும். ஸோ ஒன் டேக்கு தௌசண்ட் டூ தௌசண்ட் வெஹிக்கிள்ஸ் வரைக்கும் கிராஸ் பண்ணுது. அப்ப எவ்வளவு பொல்யூஷன்ஸ், எமிஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை யோசிச்சு பாருங்க. அதே நம்ம ஹைவேல இருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் நானூறு ஐநூறு மீட்டர் தள்ளி வரும்போது நமக்கு பீஸ்ஃபுல்லான லொகேஷனும் கிடைக்கும், நமக்கு அக்சசிபிளும் கிடைக்கும், ஃபீசிபிலிட்டியும் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஸோ இதே இடத்துல வந்தும் நீங்க போய் வாங்குனீங்க, ஒரு கடைக்கு போகணும்னாலும் அஞ்சு நிமிஷத்துக்கு போயிட முடியும், ஹோட்டல் போகணும்னாலும் ரெண்டு நிமிஷத்துக்கு போயிட முடியும், ஹாஸ்பிட்டல் போகணும்னா ரெண்டு நிமிஷத்துக்கு போக முடியும், ஏன் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் போகணும்னா அஞ்சு நிமிஷத்துக்கு போக முடியும். இப்ப இந்த இடம் என்னங்க பெஸ்டான இடம் கிடைச்சிடும்.
என்னைய கேட்டா இப்போதைக்கு திருச்சியோட பீக்ல இந்த இடம் மாதிரி இன்னொரு இடம் கிடைக்குமான்றது ரொம்பவே டவுட்டுங்க. அப்படியே கிடைச்சாலும் ரேட் இவ்வளோ நம்ம பட்ஜெட்ல வருமான்றது கண்டிப்பா தெரியல. ஏன்னா இந்த சைட் அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்க பட்ஜெட்ல உங்க கையடக்க விலையில போடலாம்னு இருக்கும். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க. மெயினா இந்த சைட்டை வந்து விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணாதான் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரியும், லொகேஷன் அம்யூனிட்டிஸ் தெரியும். அண்ட் இந்த வீட இடத்த பொறுத்த வரைக்கும் நாங்க இந்த சைட்டை நாளைக்கு, அதாவது செவன்த் ஜூலை அன்னைக்கு லான்ச் பண்ணலாம்னு இருக்கோம். லான்ச்சிங் அன்னைக்கு ரேட் அண்ட் லே அவுட் நான் உங்களுக்கு கொடுக்கலாம்னு இருக்கேன். ஆல்மோஸ்ட் இந்த வீடியோ நான் நாளைக்கு தான் லான்ச் பண்ணுவோம். அப்போ நம்ம லான்ச் பண்ணதுமே இந்த ரேட் அண்ட் வீடியோஸ் கொடுத்துருவோம், நம்ம லே அவுட் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுல பார்த்துட்டு கூட நீங்க என்ன டிசைட் பண்ணலாம். நீங்க சைட்டை நேரில் பாருங்க. வேற ஏதாவது ஃபர்தரா டீடைல்ஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எல்லாமே கிளியர் பண்ணுவேன். சைட்டை வந்து விசிட் பண்றதுக்கு கேப் ஃபெசிலிட்டி நம்ம அரேஞ்ச் பண்ணி தரோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க, மெயினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.